கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அடியேனை தேவன் தாமே சாட்சியாக நிறுத்தினபடியினால் அதற்கு நன்றி சொல்கிறேன். சோதனை இல்லாத மனுஷன் யாராவது ஒருத்தர் இருக்கீங்களா? கையை தூக்குங்க. கையை தூக்குங்க. ஊழியக்காரர் முதற்கொண்டு விசுவாசிகளை சொல்றேங்க. அதுக்குதான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியம். சோதனை உண்டுங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இந்த பைபிள் எடுத்துட்டோம், சர்ச்சுள்ள நோண்டிட்டோம்னா எதுவுமே வராது, ஆஹா ஓஹோன்னு தான் இருப்போம், ராஜ யோகம் தான் நமக்கு. இல்லைங்க, இல்லைங்க. ஆண்டவருடைய வெளியில இருக்கிறவங்களுக்கு தான் தெரியாது. இது நெருக்கமான பாதை தான். உண்மையில ரொம்ப கடினமான பாதை. நான் சின்ன வயசா இருக்கும்போது ஊழியக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 50 வயசு 60 வயசு மேலதான் இருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பாருங்க, எல்லாம் சின்ன வயசு. ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்பெல்லாம் ஊழியக்காரங்க பெரியவங்களா இருப்பாங்க, அவங்க கிட்ட நிக்கிறதுக்கே பயமா இருக்கு. இன்னைக்கு ஆண்டவர் வந்து வாலிப பிரயாயத்திலே எதிர்பார்க்கிறார். பெரிய விஷயம் உண்மையில. அதுதான் சொல்லுகிறது வேதம், வாலிப பிரயாயத்திலே ஒரு சிருஷ்டிகள். எதுக்கு இந்த வாலிப பிரயாயத்தை தேடணும்? வாலிபர்கள் நன்மை எது தீமை எது தெரியும். கரெக்டா சொல்லியிருக்கிறார் ஆண்டவர், கரெக்டா சொல்லியிருக்கிறார். 40 வயசு 50 வயசு விடாங்கன்னு கூப்பிடல ஆண்டவர். வாலிப பிள்ளைகளை வாங்க, நீங்க வாங்க. வாலிப பிரயாயத்துல ஆண்டவருடைய ஊழியத்தை எடுத்து செய்யறாங்க பாருங்க. இவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பெல்லாம் அப்படி இல்லவே இல்லை. நானெல்லாம் சண்டே கிளாஸ் எல்லாம் படிப்பேன். ஊழியக்காரங்க பார்த்தீங்கன்னா வயசானவங்களா வயசானவங்களா அவங்க கிட்ட பேசக்கூட முடியாது, நெருங்க முடியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் வாலிபர்கள் ஊழியக்காரங்க வந்திருக்காங்க. நம்ம கிட்ட எல்லா கிட்ட நெருங்கி பேசுறாங்க. இது உண்மையில ஒரு கிஃப்ட் தான். ஆரம்ப காலத்துல வந்து என்னுடைய வாலிப பிரயாயத்துல சின்னதா நான் சாட்சி சொல்றேன். அப்ப நான் ஆண்டவர் அவ்வளோ அறியாத ஜனம். சபை எடுத்தாதான் வீட்டுல போவாங்க, நான் போக மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட திருவள்ளுவர் நினைவு மன்றம்னு ஒண்ணு இருக்கு நம்ம வீட்டாங்க. பொங்கல் டைம்ல 3 நாள் பண்டிகை விசேஷம் தான் வைப்பாங்க. பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளை என் பேர் லாசரு. நான் ஆண்டவரை பற்றி பாடல, திருவள்ளுவர் புகழ்ந்து மியூசிக் எல்லாம் போட்டு நாங்க பாட்டு பாடுறோம். இன்னைக்கு நினைச்சா அதெல்லாம் வெட்கக்கேடா இருக்கு, வெட்கக்கேடா இருக்கு. உண்மையும் உத்தமமாய் நமக்காக வாழ்ந்தாரு, நமக்காக ஜீவனை கொடுத்தாரு. அவரை விட்டுட்டு மற்றவங்க போய் உயர்த்தி நம்ம பாட்டு பாடுங்க. அதுக்கு ஜனமெல்லாம் கை கட்டுறோம். மறுநாள் பார்த்து எல்லாம் விசாரிப்பாங்க, நல்லா பாடினப்ப. இப்ப அதையெல்லாம் நினைச்சு வெட்கப்படுறேன். இன்னைக்கு ஆண்டவருடைய பாட்டு பாடினா பாடிக்கிட்டே இருப்பேங்க, பாடிக்கிட்டே இருப்பேன். அதுல ஒரு அலாதி பிரியம் எனக்கு. அப்படிதான் அதே போல வந்து நான் யாருக்கிட்ட நெருங்கி பேசி பழக மாட்டேன்.
வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரேன்னா நீங்க எல்லாம் எதை பார்ப்பீங்களே தெரியாது. நான் வந்ததை வாசப்படியில பார்ப்பேன். எதுக்குன்னா புதுசா ஏதாவது செருப்பு இருக்கா, புதுசா ஏதாவது செருப்பு இருக்கா, ஐயோ வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க, அப்படியே பின்பக்கமா பின்பக்கமா போய் உட்கார்ந்து வேண்டியதுதான். அவங்க எப்போ 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு போன பிறகுதான் வீட்டுக்குள்ள வருவேன். எதுக்காக சொல்றேன்னா அப்படிப்பட்ட ஒரு கூச்ச சுபாவம், யாருக்கிட்ட எதிர்க்க நிற்க மாட்டேன். இன்னைக்கு இந்த கான்ஃபரன்ஸ் கால் மூலியமா தான் தேவன் என்னை இந்த இடத்துல நிற்க வச்சிருக்கார். உண்மையில நாங்க வந்து ஒரே கேரக்டர் ஒன்னா வேலை பார்த்தா கூட ஹாய் ஹாய் அவ்வளவுதான், அது மாதிரி தான் சொல்லிட்டு அப்படி இருந்தோம். அப்புறம் அந்த ஜெப கூடுகை மூலியமாக நெருக்கம் கொஞ்சம் அதிகமாச்சு. தேவன் தாமே எங்களுக்கு அந்த ஐயாவுக்கு வந்து ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அந்த சபை வந்து பாத்தீங்கன்னா நாங்க உள்ள ஒரு ஜெப கூடுகை சின்னதா இருக்கும், சின்னதா. அதை எப்படியாவது புதுப்பிச்சு கட்டணும்ன்றது ஐயா மூலமா தரிசனமா இருக்காங்க. நாங்களும் மனம் உவந்து எங்களால் இயன்றதை செய்தோம். இன்னைக்கு ஒரு அருமையான ஜெப கூடுகையை இருக்கு. அநேகர் வந்து காலையில 7 மணிலிருந்து 8 மணி வரை தினமும் ஜெபிக்கிறாங்க. மதியம் 11 மணிலிருந்து 12 மணி வரை ஜெபிக்கிறாங்க. மாத கூடுகை இருக்கு. பணி ஓய்வு பெறாங்க, அவங்களுக்காக அந்த கூடுகையை நாங்கள் திறந்து கிடப்போம். இதெல்லாம் வந்து ஆண்டவருடைய கிருபை தாங்க. உண்மையில இங்க கேரக்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா விக்கிர ஆராதனை அதிகமா இருக்கு. விக்கிர ஆராதனை கூழ் ஊத்துவாங்க, உள்ள உள்ள கூழ் ஊத்துவாங்க வேலை செய்யற இடத்துல. இதுவே நம்ம ஒரு பிரேயர் வைக்கிறோன்னு பாத்தீங்கன்னா அப்படியே முறைச்சு பார்த்துட்டு போவாங்க, நம்ம என்னமோ ஆகாததை செய்யற மாதிரி. ஆனா அந்த கூழ் ஊத்துறதுக்கு ஒரு 15 அதிகாரி போய் வருஷம் கட்டுவாங்க. இடுப்புல துண்டை கட்டிட்டு போயிட்டு அங்க பார்த்துட்டு அந்த கூழை வாங்கி குடிச்சிட்டு போறாங்க. ஆனா உங்க தெய்வம் தாங்க உண்மையான தெய்வம். உண்மையிலே நம்மதான் இல்லைன்னா நம்ம எல்லாம் அழிந்து போயிருப்போம். உலக வாழ்க்கையோட இருந்திருந்தோம்னா நம்ம அழிந்துதான் போயிருப்போம். ஆண்டவர் தெரிந்து கொண்டதுனாலதான் நாம இப்படிதான் போனோம். நாம இங்க நல்லா வாழணுன்றதுக்கு ஒரு நாள் ஆசைப்படல. நம்ம மரித்து போகும்போது ஆண்டவருடைய சமூகத்துல இளைப்பாறணும். அதுக்காக தாங்க நம்ம இந்த பாடு போடுறோம். எனக்கு கூட பாத்தீங்கன்னா லீவு ரொம்ப குறைவு. லீவே இல்லை. இந்த வாரத்துல தொடர்ந்து லீவோட 3 நாள் லீவ் போடுறேன். போன வாரத்துல 3 நாள் போட்டிருக்கேன். லீவு இல்லை. இருந்தாலும் ஆண்டவர் தான் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கார். அதனால ஊழியத்துக்காக நம்ம லீவு போடுறதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன்றதுனாலதான் பிடிவாதமா வந்திருக்கிறோம். இன்னொன்னு ஆரம்பத்துல சொன்னேனே, சோதனை. இப்ப கூட எனக்கு உள்ள நிறைய சோதனையான காரணம் தான். என்னுடைய மகனுக்கு 24 வயதாகிறது.
போன மாதத்துக்கு முதல் மாதம் தான் ரெண்டு கிட்னி ஃபெயிலியர். எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லை, எங்கேயும் போக மாட்டான். வேலை, வீடு, அவ்வளவுதான். இப்ப கூட பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு தான் வீட்டுல இருக்கிறேன். இந்த நாளைக்கும் போவாங்க டயாலிசிஸ் பண்ண. இது எதுக்கு சொல்றேன்னா, அது வருங்க, அதை சரி பார்த்து நம்ம உட்கார்ந்து அழுதுட்டே இருந்தா ஒரு பிரயோஜனமா நடக்காது. ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டே இருக்கான். உலக வைத்தியர் அவர் தாங்க, உலக வைத்தியர் அவர் தான். மொத மொத ஆபரேஷன் பண்ணவர் யாருன்னா நம்முடைய ஆண்டவராகி அவர் தான். ஆதாமை படைச்சு ஏவாளுக்காக விலா எலும்பை எடுத்தார் பாருங்க. அவர் தாங்க பெரிய ஆபரேஷன் பண்ண சீஃப் டாக்டர். அப்படி இருக்கும்போது நாம எதுக்கு வீட்டுல உட்காந்துட்டு அழுதுகிட்டு வேதனை பண்ணிட்டு இருக்கணும்? அது நான் இன்னைக்கு கூட சொல்றேன், அநேக டாக்டர் பார்த்து சொல்லிட்டாங்க, உங்க மகனுக்கு ஆபரேஷன் பண்ணலாம், 3 மாசத்துக்குள்ள ஆபரேஷன் பண்ணி கிட்னி சேஞ்ச் பண்ணலாம். நான் என் ஒய்ஃபுக்காக மட்டும்தான் ஃபார்மாலிட்டிஸ்க்காக கிட்னி எங்க கிடைக்குமான்னு அலையிறேனே தவிர என் ஆண்டவர் சொல்லிட்டு கொடுப்பார். மகனை கொடுத்த தாயின் கருவில் உருவாகும் முன்னே தெரிந்து கொண்ட தெய்வம் அவன் இந்த பூமியிலே எத்தனை ஆண்டுகள் வாழ வேண்டும் என்பது மருத்துவர்கள் நீங்களும் நானும் முடிவு பண்றது இல்லைங்க. ஆண்டவர் தான், ஆண்டவர் தான். ஜீவனை கொடுத்த தேவனுக்கு தெரியாதா யார் எத்தனை ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று? செயல் இழந்த உறுப்புகளை செயல்படுத்துகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவார். அதனால அந்த விசுவாசத்தோட தான் காத்துட்டு கொண்டிருக்க. இன்னும் இந்த கான்ஃபரன்ஸ் காலில் நாங்க தொடர்ந்து ஜெபிக்கிறோங்க. 75 ஊழியக்காரங்க கிட்ட இதுல செய்தி கொடுத்துருக்காங்க. தினமும் 1 மணி நேரம் அந்த ஊழியக்காரங்க முகத்துல ஒரு 4-5 பேர் முகத்தை தான் நாங்க பார்த்துருக்கிறோம். மீதி யாருமே முகத்தையே பார்க்காததுதான். முகம் பார்க்காத ஊழியக்காரங்க தான் அதில் வந்து கான்ஃபரன்ஸ் காலில் செய்தி கொடுத்துருக்காங்க. இது வந்து அநேகருக்கு பயனா இருக்கிறது. இது வந்து இந்த கான்ஃபரன்ஸ் கால் எங்க குடும்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கல, அனைவருக்காக, தேசத்துக்காக, ஊழியர்காரங்களுக்காக. சபைகள் இடிக்கப்படுகிறது, எரிக்கப்படுகிறது, இதற்காக நாங்க ஜெபிக்கிறோம். கொரோனா டைம்ல எவ்வளவு பாரப்பட்டு ஜெபிச்சோம் தெரியுமா? எத்தனையோ பேர் அதுல இருந்து மீட்டு வந்திருக்காங்க. இது பெருமைக்காக சொல்லல, உண்மையிலே ஆண்டவர் செய்த அற்புதம் தாங்க. இங்க ஜெபக்கூடுகை நாளுக்கு நாள் வளரணும். இங்க கூட வாலிப பிள்ளை சகோதரிகள்லாம் இருக்காங்க. சகோதரி, நீங்க கூட ஆசைப்பட்டா பிரயாசப்பட்டா எங்க கான்ஃபரன்ஸ் காலில் கலந்து கொண்டு ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துங்க. பிறருக்காக நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய தேவைகளை தேவன் சந்திப்பார்.
உண்மையே அதுதான். என்னோட இருக்க கூட வேலை செய்த சகோதரரை கேட்டு பாருங்க. நான் இதுவரை எனக்காக நான் ஜெபிச்சுக்கிட்டே இல்லை. என்னடா இப்படி சொல்றான்னு நினைக்காதீங்க. அப்படி என்னதான், ஆரம்பத்திலிருந்தே அப்படிதான். எனக்கு இது வேணும் அது வேணும் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டதே இல்லை. ஆண்டவர் பிறருக்காக ஜெபிக்கும் போது நம்முடைய தேவைகளை சந்தித்து வருகிறார். அதுதாங்க. அப்பா, என் மகனை காப்பாற்று, என் மகனுக்கு கல்யாணம் பண்ணிடு, என் பையன் நல்லா படிக்கணும், நல்ல பெரிய ஆபீசரா வேலை பார்க்கணும், கார்ல போகணும், கார்ல வரணும். இது இல்லைங்க. அவருடைய சித்தம் என்னவோ அதுதான் நிறைவேறும். அவர் கையில நம்ம ஒப்படைப்போம். உங்களுக்கு கூட பிரயாசமா இருந்தீங்கன்னா, யாராவது கான்ஃபரன்ஸ் ஹால்ல கலந்து கொள்வாங்க, பிறருக்காக ஜெபிக்கணும், இந்த ஊழியத்தை இன்னும் தாங்கலைன்னா எங்களுக்கு பண உதவி பொருள் உதவியோ தேவையில்லை. உங்களுடைய அன்பான நம்பர் சகோதரர்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்க இணைச்சு இந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் பெருமை பாராட்டுவார். கர்த்தர் கொடுத்த சாட்சிக்காக நன்றி.
ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர்.